ஹாய் ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வேறு எங்கேயும் இல்லை, நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாரெல்லாம் இந்த கோவில் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா, நாமக்கல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆஞ்சநேயர் பார்க்காத யாரும் வந்து போக மாட்டாங்க. நாமக்கல்னாலே வந்து ஆஞ்சநேயர் தான் வந்து மிக பிரசித்தி பெற்ற ஒரு கோவில்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மலைக்கோட்டை, மூணாவது பார்த்தீங்கன்னா குடைவரை கோவில், அதாவது நரசிம்மர் கோவில், குடைவரை கோவில். அது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கட்டிடக்கலையில் வந்து ஒரு சிறந்த கோவில்னு சொல்லி சொல்லலாம், குடைவரை கோவில்னு சொல்லி. இந்த ஆஞ்சநேயர், சரி வாங்க ஆஞ்சநேயரை பற்றி பார்க்கலாம். இது வந்து நம்ம நரசிம்மர் கோவிலுக்குள்ளே தான் வந்து வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் பார்ப்போம். ஆஞ்சநேயர் பார்த்தீங்க அப்படின்னா 18 அடி உயரத்தில் வந்து ஒற்றை கல்லால் வந்து இருக்கிறது, வேற எங்கேயுமே கிடையாது. இங்கே மட்டும்தான் வந்து அப்படி ஆஞ்சநேயர் இருக்காரு. இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து கோபுரம் வந்து கிடையாது, கோபுரம் இல்லாமல் வந்து இவர் இருக்காரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இல்லை, நாமக்கல், சேலம், கரூர், ஈரோடு அப்படி எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இல்லை, நாமக்கல்ல மட்டும்தான். சாரி, எக்ஸப்ட் நாமக்கல், சென்னை வேறு எங்கேயும் எவ்வளோ பெரிய சென்னை எவ்வளோ பெரியது அங்கே கூட வந்து கிடையாது. இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆஞ்சநேயர் அப்படின்னா வந்து அவர் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் தான் சொல்லணும். அவர் வந்து 18 அடி உயரத்தில் ஒற்றை கல்லால் வந்து இருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். அவரோட அவதாரமாக பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மர், அனுமன் மற்றும் லட்சுமி இந்த கடவுள்லாம் வந்து அங்கே இருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து விரிவாக்கம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1996இல் பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக தான் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து நடந்துச்சு. லாஸ்ட் இயர் தான் வந்து நடந்துச்சு. யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லி, யாரெல்லாம் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளும் வந்து போயிட்டு வீடியோ வந்து லைவாக வந்து அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தோம். யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா last year, I think so that last year பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் நீங்கள் பேக்கில் அடித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ யாரெல்லாம் பார்க்கலையோ போய் பார்த்துட்டு வாங்க, செம்ம சூப்பராக இருக்கும் ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு இந்த கோவிலுக்கு வந்து ஒரு வரலாறே இருக்குது. அந்த வரலாறு வந்து மகாபாரதம் வந்து படித்தவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய இது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த கோவிலுக்கு என்னென்ன இது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமாலை வந்து சாத்தி வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை மாலை வந்து சாத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்கும். ஸ்வர்ண அபிஷேகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காயின்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கோல்டு காயின்ஸ் அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, கோல்டு காயின்ஸ்னால் 5 ருபீஸ் காயின் இருக்குங்க இல்லையா, அந்த காயின்ஸில் வந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால வந்து தங்க அந்த இது வந்து பண்ண முடியாதவங்க ஸ்வர்ண அலங்காரத்தில் அந்த காசை கொடுத்து சுவாமிக்கு வந்து அந்த அபிஷேகம் பண்ணுவாங்க. பண்ணும்போது அந்த காயின்ஸால் வந்து அபிஷேகம் நடக்கும். அது பார்க்குறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வருது.